உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கலாம். காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவுகள், தொடர் பண கஷ்டம், தூக்கமின்மை அல்லது உடல்நல குறைபாடுகள் வருகிறதா? இதை சில எளிய முறைகள் மூலம் நம்மால் கண்டறிய முடியும். ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீரை எடுத்து அதில் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை போடுங்கள். அதை உங்கள் ஹாலில் வையுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த நீர் நிறம் மாறினாலோ அல்லது எலுமிச்சம்பழத்தின் மீது கரும்புள்ளிகள் வந்தாலோ வீட்டில் எதிர்மறை சக்தி இருக்கிறது என்று அர்த்தம். அதேபோல ஒரு கிண்ணத்தில் கல் உப்பை நிரப்பி உங்கள் படுக்கை அறையின் ஒரு மூலையில் வையுங்கள். சில நாட்களில் அந்த உப்பு கரைந்து நீர்த்து போனாலோ அல்லது நிறம் மாறினாலோ அது வீட்டில் இருக்கும் தீய ஆற்றல்களை ஈர்த்து கொண்டுள்ளது என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள், குறிப்பாக பூனைகள், குறிப்பிட்ட இடத்தை வினோதமாக பார்த்தாலோ அல்லது அந்த இடத்திற்கு செல்ல மறுத்தாலோ அங்கே எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் அதிகமாக இருக்கலாம். இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்படுகிறதா? செக் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லவும். இதுபோல மேலும் அறிய Mayilon Aanmeegam சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.